தோல் நோய்களில் ரொம்ப மோசமான தோல் நோய்களாக நாம் கரப்பான் நோயை சொல்லுவோம். இப்போ நம்மெல்லாம் நினைப்போம் சோரியாசிஸ் மிகப்பெரிய தோல் நோய், வெண்புள்ளி மிகப்பெரிய தோல் நோய், இதெல்லாம் குணப்படுத்த முடியாத தோல் நோய்களுடைய பட்டியலில் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப இந்த நோய்கள் நம்மை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்மில் நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் இந்த கரப்பான் நோயை மிகப்பெரிய அளவில் தோல் நோயின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, கால்களில் ஏற்படுகின்ற சிறு புண்கள், உள்ளங்கை உள்ளங்கால்களில் ஏற்படுகின்ற சிறு புண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி கடுமையான அரிப்பை ஏற்படுத்துகின்ற நோயாக மாறி நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னா உடலுடைய பாதிப்பை மாற்றுகின்ற அருமருந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நிலவாகை கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இந்த கரப்பான் சார்ந்த சிரமங்களும் அதால் ஏற்படுகின்ற வறண்ட தோல் மற்றும் அரிப்புகளும் நன்றாக மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும்.